ஜெய் ஸ்ரீராம். பஜனை பாடல். சொன்னால் புரியாது, சுயமாகவும் தெரியாது. குருநாதர் அருள் இருந்தால் எல்லாமே தெரியும், முழுவதுமே புரியும். சொன்னால் புரியாது, சுயமாகவும் தெரியாது. குருநாதர் அருள் இருந்தால் எல்லாமே தெரியும், முழுவதுமே புரியும். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சணகாளி. ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா ஸ்ரீ ராமகிருஷ்ணா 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 குரு ராமகிருஷ்ணா. கல்லாயிருந்தாலும் கடவுள் நேரில் வந்தாலும் கண்ணுக்கு தெரியாது, கருத்திலும் நிலைக்காது. குருதேவரானவரே சச்சிதானந்த கடவுள். கல்லாயிருந்தாலும் கடவுள் நேரில் வந்தாலும் கண்ணுக்கு தெரியாது, கருத்திலும் நிலைக்காது. குருதேவரானவரே சச்சிதானந்த கடவுள். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சணகாளி. ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா ஸ்ரீ ராமகிருஷ்ணா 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 குரு ராமகிருஷ்ணா. கஷ்டமே வந்தாலும் வாழ்வில் நஷ்டமே வந்தாலும் மான அவமானம் வந்தாலும் கண்ணில் நரகமே தெரிந்தாலும் கஷ்டமே வந்தாலும் வாழ்வில் நஷ்டமே வந்தாலும் மான அவமானம் வந்தாலும் கண்ணில் நரகமே தெரிந்தாலும் குருதேவர் திருவடியே முழுதும் ஒரு நொடியில் அழித்து ஒழித்தேதான் திருவருள்தான் தருமே. குருதேவர் திருவடியே முழுவதும் ஒரு நொடியில் அழித்து ஒழித்தேதான் திருவருள்தான் தருமே. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சணகாளி ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா ஸ்ரீ ராமகிருஷ்ணா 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 குரு ராமகிருஷ்ணா.